அனுதின பரலோக மன்னா, நவம்பர் இருபது. இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. ரெண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நாம் பூரணமாக சகல காரியங்களையும் செய்து முடிக்க கூடாமல் தற்செயலாக பல காரியங்களில் குறைவுபட்டவர்களாகவே காணப்படுகிறோம். ஆகிலும் கிறிஸ்துவின் நீதியினால் நம் குறைகள் நிவர்த்தியாக்கப்படுகிறது. விசுவாசத்தோடு கிறிஸ்துவின் நீதி இணைக்கப்படும் போது சகல கிருபையிலும் நாம் வளர்கிறவர்களாயிருந்து இடறி விழமாட்டோம். இவை யாவும் நாம் செய்து முடித்தாலும் உபயோகமற்ற ஊழியக்காரராகவே காணப்படுவோம். ஏனெனில் பரிசுத்தம் நமக்கு இன்றியமையாதது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க கூடாது. நாம் பாவத்தை வெறுத்து கிறிஸ்துவின் நீதியிலே வளர்ந்து விசுவாசத்துடன் சகல கிரியைகளையும் பரிசுத்தத்தோடு செய்து முடித்தால் நம் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்துகிறோம். ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். இந்த டீப் டைவிற்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயத்துல ம், ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு.
ஆமா.
நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்லைன்னு, அதே சமயம் நீங்க ரொம்ப கடுமையா உழைக்கணும்னு ஒரே இடத்துல சொல்லப்பட்டா எப்படி இருக்கும்? அதை தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் பிரிச்சு பார்க்க போறோம்.
சரி.
நம்ம ஆதாரம் வந்து டெய்லி ஹெவன்லி மன்னா புத்தகத்தோட நவம்பர் இருபது தேதிக்கான ஒரு சின்ன குறிப்பு தான். இவைகளைச் செய்தால் நீங்கள் ஒருபோதும் இடறி விழுவதில்லை அப்படிங்கிற ஒரு வசனத்தை இது விளக்குது.
ஆமா, அந்த வசனம் வந்து மேலோட்டமா பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா தெரியும். ஆனா இந்த விளக்கம் அதோட ஆழத்துக்குள்ள போகுது.
ஆ
அந்த இவைகளை செய்வதுங்கிறது நாம தப்பே பண்ணாம கச்சிதமா இருக்கிறது பத்தினது இல்லன்னு ஆரம்பத்திலே சொல்லுது. அதுதான் அதுல முதல் ஆச்சரியமே.
அப்படியா? சரி, அப்போ அது எதை பத்தி சொல்லுது? நம்ம தப்பு பண்ணாலும் பரவாயில்லையா?
ஒரு விதத்துல ஆமா. நாம தினமும் செய்யற சின்ன சின்ன தவறுகளை சரி செய்ய நம்மளோட சொந்த முயற்சி மட்டும் போதாதுன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
ஓகே.
அதுக்கு பதிலா கிறிஸ்துவோட நீதி மேல நாம வைக்கிற நம்பிக்கை தான் முதல் படி.
அந்த நம்பிக்கைய ஒரு போதுமான ஆடைன்னு ஒரு உருவகத்தோட சொல்லுது.
அந்த ஆடைங்கிற உருவகம் அது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அந்த உருவகம் ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளோட செயல்கள்ல ஆயிரம் ஓட்டைகள் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஆனா நாம கிறிஸ்துவோட நீதிய ஒரு சட்ட மாதிரி போட்டுக்கும் போது கடவுள் அந்த ஓட்டைகளை பார்க்காம அந்த உடையின் பூரணத்தை பாக்குறாருன்னு இந்த விளக்கம் சொல்ல வருது. நம்மளோட குறைகளை அந்த ஆடை மூடிடுது.
ஓகே, இது புரியுது. அப்போ கிறிஸ்துவோட நீதி மேல நம்பிக்கை வச்சா மட்டும் போதும் இல்லையா? ஆனா இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
அப்புறம் எதுக்கு நாமளும் முயற்சி பண்ணி நல்ல குணங்களை வளர்த்துக்கணும்னு இது சொல்லுது? அந்த ஆடையே போதுமானா நம்மளோட வேலை என்ன?
ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. நிறைய பேர் இங்கதான் தடுமாறுவாங்க. இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான விசுவாசம் வந்து உங்களை சும்மா இருக்க விடாது.
ம்.
அது இயல்பாகவே உங்களை ஒரு சிறந்த நபராக மாற தூண்டும். ஒருவேளை அந்த தூண்டுதல் இல்லைன்னா அந்த விசுவாசமே ஒரு கேள்விக்குறிதான் சொல்லுது.
ஓ.
இது ஒரு நீச்சல் கத்துக்கிற மாதிரி. உயிர் காக்கும் ஜாக்கெட், அதாவது லைஃப் ஜாக்கெட் தான் கிறிஸ்துவின் நீதி. அது உங்களை மூழ்காம பாத்துக்கும். ஆனா
ஆனா நாம பையும் காலையும் அசைச்சு நீந்த முயற்சி பண்ணணும்.
கரெக்ட். ஜாக்கெட்டை நம்பிட்டு சும்மா இருந்தா கரைய சேர முடியாது.
வாவ், அந்த உதாரணம் விஷயத்தை ரொம்ப தெளிவாக்குது. ஆனா இந்த விளக்கம் இன்னும் ஒரு படி மேல போகுது.
ஆமா.
நாம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் நாம பிரயோஜனமற்ற ஊழியக்காரர்கள்னு சொல்லுது. அதோட பயத்துடனும் நடுக்கத்துடனும் நம்ம இரட்சிப்புக்காக உழைக்கணும்னு சொல்லுது. அந்த பயம் நடுக்கம்ங்கிற வார்த்தைகள் கொஞ்சம் தீவிரமா இல்லையா?
நீங்க சொல்றது சரிதான். அந்த வார்த்தைகள் தீவிரமா தான் இருக்கு. ஆனா இங்க பயம்ங்கிறது ஒரு விதமான பதட்டமான பயம் இல்ல.
அப்புறம்
மாறாக இது ஒரு ஆழமான மரியாதை. நம்மளோட சுயநீதி மேல நம்பிக்கை வச்சிடக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு. நான்லாம் செஞ்சுட்டேன், எனக்கு ஒன்னும் ஆகாதுங்கிற கர்வத்தை தவிர்க்க சொல்லுது.
ஓ, சரி சரி.
நாம எவ்வளவுதான் நீந்தினாலும் நம்மள மூழ்காம காப்பாத்துறது அந்த ஜாக்கெட்டுங்கிறத மறக்க கூடாதுன்னு ஞாபகப்படுத்துது.
அப்போ இத கேக்குற ஒருவர் ஒரு நிமிஷம், இது நான் கஷ்டப்பட்டு என் ரட்சிப்பை சம்பாதிக்கிற மாதிரி இல்ல இருக்குன்னு கேட்டா அவங்களுக்கு இந்த விளக்கம் என்ன பதில் சொல்லும்?
அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் லாட்டரி சீட்டு பரிசா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த பரிசு முற்றிலும் இலவசம். அது உங்க உழைப்புல கிடைக்கல. ஆனா நீங்க சோம்பேறித்தனம் படாம எழுந்து போய் அந்த டிக்கெட்டை கொடுத்து பணத்தை வாங்கணும் இல்லையா?
ஆமா, அது தேவைதான்.
அந்த பரிசு இலவசம்னாலும் அதை பெற்றுக்கொள்ள உங்க செயல் தேவைப்படுது. அது மாதிரிதான் இதுவும். ரட்சிப்பு ஒரு பரிசு, ஆனா அதை பெற்றுக்கொண்டு தக்க வைத்துக் கொள்ள நமது விடாமுயற்சி தேவைப்படுது.
அப்படியானால் இதன் அர்த்தம் என்ன? சுருக்கமா சொன்னா இது ஒரு சமநிலையை பத்தினது. ஒன்னு, நம்ம சக்திக்கு மீறிய ஒரு நீதி மேல முழுசா நம்பிக்கை வைக்கிறது.
ஆமா.
இன்னொன்னு, அதே நேரத்துல நம்மால முடிஞ்ச எல்லா முயற்சியும் போட்டு ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ சேஷ்டை பண்றது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பயணம் தான் இது.
சரியா சொன்னீங்க. இப்போது உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டு செல்கிறோம். இந்த டீப் டைவ்ல நாம பார்த்த இந்த முரண்பாடு, அதாவது தீவிரமான தனிப்பட்ட பொறுப்புணர்ச்சி மற்றும் வேறொருவர் மீது முழுமையான நம்பிக்கை, இது உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி வெளிப்படுது?
ஆமா. ம்.
நல்ல கேள்வி.
வேலையில ஒரு பெரிய ப்ராஜெக்ட் செய்யும்போது உங்க திறமைய முழுசா நம்புவீங்க. ஆனா அதே சமயம் டீமோட ஆதரவும் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி உங்க வாழ்க்கையின் எந்தெந்த பகுதிகள்ல இந்த இரண்டு மனப்பான்மைகளையும், சுயமுயற்சி மற்றும் முழுமையான நம்பிக்கை, ஒரே நேரத்துல சமநிலைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு? அந்த சமநிலை நடைமுறையில எப்படி இருக்கும்?